வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் எழுநூற்றி அறுபது. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு ஒன்பது ஏழு, ஏபிசி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எழுநூற்றி எண்பத்தி ஐந்து, ஏபி தொண்ணூற்றேழு தொண்ணூத்தாறு, ஏசி தொண்ணூத்தஞ்சு எழுபத்தஞ்சி, பிசி அறுபத்தஞ்சி தொண்ணூத்தாறு, ஏபிஏசி பிசி அறுபத்தொம்போது தொண்ணூத்தாறு. நண்பர்களே, கவனமாக கேளுங்கள். நாளை டபுள்ஸ் வந்தால் இதில் ஒரு வெற்றி வாய்ப்பு உள்ளது. ஆகையினால் இதை ஒரு சான்ஸ் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு சான்ஸ் கண்டிப்பாக வையுங்கள், அளவாக விளையாடுங்கள். சிறிய பரிசுகளை வெல்ல வேண்டும், அதை நோக்கத்தில் கொண்டுதான் இப்பொழுது நம்பர்கள் எடுக்கப்பட்டு வருகிறது. இதையெல்லாம் ஒவ்வொரு சான்ஸ் வைத்து விடுங்கள். முப்பதே ரூபாய் செலவு செய்யுங்கள். தொடர்ந்து விளையாட உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். இதில் ஒரு வாய்ப்பு வரும்பொழுது இதையும் பயன்படுத்தி கொள்ளலாம். அளவாக விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். வீடியோவுக்கு இந்த காணொலியை காணும் நண்பர்கள் எங்களுக்கு லைக் செய்து எங்களை உற்சாகப்படுத்துங்கள். ஷேர் செய்து உங்கள் நண்பர்களுக்கு உதவுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொள்வது உங்கள் நலனுக்காக மட்டுமே என்று கூறிக்கொள்கிறேன். மிக மிக துல்லியமாக எடுக்கப்படுகிறது. காரணம், ஆயிரம் டிக்கெட்டுக்கு ஒரு ஏபிசி, இதில் இரண்டு வாய்ப்புகள் என்றால் ஐநூறு டிக்கெட்டுகளுக்கு ஒன்று என்ற வீதம் கணக்கிட்டு எடுக்கப்படுகிறது. ஒரு ஏசிபிசி என்பது நூறு டிக்கெட்டுக்கு ஒரே சான்ஸ் என்பதாகும். ஆகையினால் மிக துல்லியமாக எடுக்கப்பட்டு எடுக்கப்பட்டு வருகிறது. இதை ஒவ்வொரு சான்ஸ் வைத்து விளையாடி வெற்றி பெற வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். இதற்கடுத்தது நாம் காண இருப்பது நண்பர்களே, ம ஒரு தகவல் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். இதற்கு அடுத்து வரும் நல்ல நேரத்தை நீங்கள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடித்தால்தான் உங்களுக்கு பரிசு நிச்சயம் வரும். ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒரு நல்ல நேரங்கள் தினசரி கொடுக்கப்படுகிறது. அதை யார் ஒருவர் தொடர்ந்து ஒரு விரதம் போல் கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடிப்பவர்களுக்கு எல்லாமே நூறு சதவீத பரிசு வரும். இந்த நம்பரை பார்த்து விட்டோம், இனி எதற்கு இந்த வீடியோவை நீங்கள் தள்ளினால் அதனால் எனக்கு எந்தவித நஷ்டமும் இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் சில குறிப்பிட்ட நேரங்கள், நல்ல நேரங்கள் தினசரி வந்து கொண்டிருக்கிறது. அதை கவனமாக எடுத்து அந்தந்த ராசி நண்பர்களுக்கு நாங்கள் கொடுக்கின்றோம். அதை பயன்படுத்தினாலே உங்களுக்கு நூறு சதவீத வெற்றி வரும் என்று கூறிக்கொள்கிறேன். இதற்கடுத்து நீங்கள் காண இருப்பது உங்களுக்கு உரிய ராசி பலனுக்கு உங்கள் உரிய உங்களுக்குரிய ராசி பலனுக்கு உண்டான நல்ல நேரத்தை பார்க்க போகிறீர்கள். திங்கட்கிழமை குலுக்கல் நேரப்படி குரு ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஏற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை.
மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள். அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.